அயத்துல்லா அலி கொமேனி ஈரான் நாட்டின் தற்போதைய மற்றும் இரண்டாவது உச்ச தலைவர், சுப்ரீம் லீடர். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இந்த பதவியில் உள்ளார். இது மத்திய கிழக்கில் மிக நீண்ட காலம் பதவியில் இருக்கும் ஒரு தலைவராகும். ஈரான் அரசியலமைப்பின்படி அவர் ஈரானின் மிகவும் சக்தி வாய்ந்த அரசியல் மற்றும் மத அதிகாரமாவார். அவர் அரசின் தலைவராகவும் இராணுவத்தின் தளபதியாகவும் செயல்படுகிறார். முடிவெடுக்கும் அதிகாரம். ஈரானின் பொருளாதாரம், சுற்றுச்சூழல், வெளியுறவுக் கொள்கை, கல்வி மற்றும் தேசிய திட்டமிடல் போன்ற முக்கிய கொள்கைகளில் இறுதி முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் அவரிடமே உள்ளது. முக்கிய பதவிகள். அவர் முக்கிய இராணுவ மற்றும் அரசாங்க அதிகாரிகளை நியமிக்க மற்றும் நீக்க முடியும். இதில் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் I R G C தலைவரும் அடங்குவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டு இஸ்லாமிய புரட்சிக்குப் பிறகு அவர் புதிய இஸ்லாமிய குடியரசில் பல முக்கிய பதவிகளை வகித்தார். இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது வரை ஈரானின் அதிபராகவும் இருந்தார். முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக உச்ச தலைவராக இருப்பதால் அவர் ஈரானின் அரசியல் மற்றும் சமூக நிலப்பரப்பில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். சமீபத்திய செய்திகளின்படி இஸ்ரேல் ஈரான் மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் அயத்துல்லா அலி கொமேனி ஒரு பாதாள அறையில் தஞ்சமடைந்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. மேலும் அமெரிக்க டொனால்டு ட்ரம்ப் கொமேனி எங்கு மறைந்திருக்கிறார் என்பது தனக்கு தெரியும் என்றும், ஆனால் இப்போதைக்கு அவரை கொல்லும் திட்டமில்லை என்றும் கூறியுள்ளார். இதற்கு ஈரானின் தலைவர் சரணடைய மறுத்து அமெரிக்கா தலையிட்டால் கடுமையான விளைவுகளை சந்திக்கும் என்று எச்சரித்துள்ளார். சமீப காலமாக அயத்துல்லா அலி கொமேனியின் உடல்நிலை குறித்தும் அவரது வாரிசு குறித்தும் ஊகங்கள் எழுந்துள்ளன. சில அறிக்கைகள் அவர் கோமாவில் இருப்பதாகவும் அடுத்த தலைமைக்கான மாற்றத்தை உறுதிப்படுத்த தனது மகனுக்கு அதிகாரத்தை மாற்றியிருப்பதாகவும் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் இல்லை.